மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் திரு எடப்பாடி கே பழனிசாமி அவர்களால் திறந்து வைக்கப்பட்டது. இந்த பாருங்க,
ஓ, பழனிசாமி திறந்தது அப்படி சொல்றாரா?
8/3/2017 அவர் தானே சிஎம். 2017 அவர் தானே சிஎம்.
ஆமா ஆமா, கண்டிப்பா.
அவர் தான் பழனியாண்டவர் தொழில்நுட்ப கல்லூரி சூத்திர பஞ்சமர்களுக்கு கல்வியை கொடுக்கக்கூடாது அப்படின்றதுக்கான நோக்கத்தில் தான் இவங்க அதை பண்ணுறாங்களே தவிர மற்றபடி எடப்பாடியோட சொந்த வார்த்தை மாதிரி இது எனக்கு தெரியலை.
கண்ணு உறுத்துது, கோயிலை கண்டாவே கண்ணு உறுத்துது. அது இருக்கிற பணத்தை எல்லாம் எடுத்து கல்லூரி கட்ட ஆரம்பிக்கிறாங்க. ஏங்க, கோயில் கட்டுறதுக்காக உங்களை போல் இருக்கின்ற நல்ல உள்ளம் படைத்தவர்கள், தெய்வ பக்தி படைத்தவர்கள் உண்டியில போய் பணம் போடுறீங்க, அது அறநிலைத்துறைக்கு சேருது. அது எதுக்காக சேருது? அந்த கோயில் விரிவுபடுத்து, அதுக்காக நீங்க போடுங்க. அந்த பணத்தை எடுத்து கல்லூரி கட்டுற.
வக்ஃபு காலேஜில் இந்துக்களும் படிக்கலாம், அவங்க அதை பண்ணுவாங்க. ஆனால் கோயில் பணத்தில் மட்டும் படிக்கக்கூடாது, யாருமே இந்துக்களும் படிக்கக்கூடாது, கிறிஸ்டின் முஸ்லீம் கிடையாது, இந்துக்களுக்கு கல்லூரி நடத்தாத அப்படின்னு சொன்னால் இதை விட ஒரு அயோக்கியத்தனம் உண்டான்னு.
ம் ம்
இப்போ சங்கரமடம் சிபிஎஸ்சி ஸ்கூல் நடத்தலாம், சங்கரமடம் மெட்ரிகுலேஷன் ஸ்கூல் நடத்தலாம், சங்கரமடம் காலேஜ் நடத்தலாம்.
ம்
அதெல்லாம் பக்தர்கள் பணத்தில் செய்கிற போது அரசாங்கம் செய்யக்கூடாது, இல்லை ஹெச்ஆர்என்சி செய்யக்கூடாது, கோயில் செய்யக்கூடாதுன்னு என்ன அர்த்தம்? காஞ்சிபுரத்தில் Sri Sankara arts and science college ஒன்று.
ம் ம்.
அடுத்து காஞ்சிபுரத்தில் Sri Sankara Vidyalaya matriculation higher secondary school.